நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நீங்கள் நினச்ச மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கட்டும். இந்த வருஷத்தில் நீங்கள் உங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த ஆசை எண்ணம் முழுமையாக நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக வீடு கட்டுறதுல வந்து முக்கியமாக மூணு விஷயங்களை நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. ஒன்று பட்ஜெட், பணம் செலவு பண்ணுறது, அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்து குவாலிட்டி, தரம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்குறது. மூணாவது வந்து காலகட்டம், எவ்வளோ டைமில் நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இந்த மூணு விஷயம் எப்போவுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைய சூழலில் வந்து வீடு கட்டக்கூடிய நண்பர்கள் ஃபேஸ் பண்ணுற பெரிய சேலஞ்ச் என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு கான்ட்ராக்டிங் டீம்கிட்ட நம்ம வந்து ஒர்க்கை கொடுக்கும்போது இந்த பணம் செலவாகிறது, பட்ஜெட்டு, இந்த விஷயங்கள் குறித்த ஒரு முழுமையான தெளிவு நிறைய இடங்கள்ல கிடைக்கல அப்படிங்கிறது நிறைய நண்பர்கள் நமக்கு கால் பண்ணி சொல்கிறதோ இல்லை பகிர்ந்துக்கிறதோ விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு பட்ஜெட் வந்து இவ்வளோ வருதுன்னு சொல்கிறாங்க, பட் வேலை ஆரம்பிக்கும் போது இது வராது அது வராதுன்னு அந்த விஷயங்கள் எனக்கு புதுசாக அப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு ஐடியா இல்லாமல் இதை வந்து இதில் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ரேட்டில் முழுசாக பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் வந்து house ஓனர்ஸ் போகிறதும் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா முழுமையான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த களத்தை அந்த அந்த களத்தில் நம்ம இறங்க வேண்டியதும் அவசியம். ஏன்னா இங்கே வந்து நம்மளுடைய பொறுப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சின்னதாக ஒரு மொபைல் வாங்குறதுனாலோ, மொபைல் ஃபோன் வாங்குறதுனாலோ, இல்லை ஒரு டிவி வாங்குறதுனாலோ எத்தனை விஷயங்களை நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம், தெரிஞ்ச முடிவு பண்ணுறோம். அப்போ நம்ம ஒரு கட்டத்தில் வாழ்நாள் சேமிப்பு, ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கமிட்மெண்ட்டு, இஎம்ஐ கமிட்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களோட நம்ம வீடு கட்டும்போது நாம் கூடுதலாக எஜுகேட்டடாக இருக்கிறது அவசியமாக இருக்குது, கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. புதிய நண்பர்கள், வீடு கட்டுற நண்பர்கள் இந்த விவரங்களை மனசில் வச்சுக்கிட்டு அப்ரோச் பண்ணுங்கள். ஒருத்தர்கிட்ட மட்டும் விசாரிக்காமல் ரெண்டு மூணு பேர்ட்ட விசாரிக்கிறது, அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வந்து அனலைஸ் பண்ணுறது, எது வரும் வராதுங்கிறத முழுமையாக கேட்குறது, இல்லை வீடு கட்டி முடிச்சதுக்கு பிறகு இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போதே கூடுதலாக ஏதாவது காஸ்ட் வருமா, அந்த மாதிரி ஏதாவது வரும்னா எனக்கு முன்னாடியே சொல்லுங்க அப்படின்னு தைரியமாக அதை விசாரிக்கிற விஷயங்களையும் நாம் வந்து மனசில் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வீடு கட்டுறவங்கள்ட்ட முழுமையான அதிகாரம், அந்த முழுமையான கண்ட்ரோல் வீடு கட்டுறவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்மளுடைய ஹனி பில்டர்ஸில் construction contract சொல்யூஷன்ஸை வந்து BEES அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். Building excellence with ethical services அப்படிங்கிற பேரில். அதாவது இதில் வந்து வீடு கட்டக்கூடிய house ஓனர்ஸ் கிட்ட பணம் எப்போவுமே இருக்கிற மாதிரியான விஷயம். அதாவது பணம் மேனேஜ் பண்ணுறது, எந்த நேரத்தில் என்ன பொருள் வாங்குறது, என்ன பட்ஜெட்டில் உள்ள பொருளை வாங்கினது வாங்குறது, எந்த கடையில் வாங்குறது, யார்கிட்ட வாங்குறது, இந்த மாதிரியான முழுமையான கண்ட்ரோல் வந்து house ஓனர்ஸ்கிட்ட இருக்க மாதிரி இதை மாடிஃபை பண்ணுறோம்.
சரியான ஆட்களை வச்சுட்டு இன்ஜினியரிங் டீமை வச்சு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதும், தரமாக அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதும், ப்ளஸ் அந்த காலகட்டத்தில் ஷெட்யூல் படி கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதையும் நம்ம உறுதிப்படுத்துகிறோம். இதை வந்து ரெகுலர் construction contract சர்வீசஸ் மாதிரி இந்த சர்வீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ப்ரொவைடட் இந்த பணம் மட்டும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரியான மாடல். இல்லை சார், என்னால் வந்து இந்த மெட்டீரியல்லாம் எங்கே வாங்குறது என்ன, இதெல்லாம் என்னால் மேனேஜ் பண்ண முடியாது, இதெல்லாம் வந்து எனக்கு நேரம் இல்லை, நான் எப்படி இதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் இருக்கலாம். இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த கடையில் வாங்கணும், எந்த பொருள் வாங்கணும்னு நீங்களே முடிவு பண்ணணும், நீங்களே அதுக்காக மெனக்கெடணும்னு அவசியம் இல்லாமல் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, இந்த பொருள் என்ன விலை, எந்த கடையில் எப்படி இருக்குங்கிற ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு அந்த முடிவை நீங்கள் எடுக்கிற மாதிரியான ஒரு மாடலை நம்ம இங்கே முன்வைக்கிறோம். அதாவது உங்களுக்கு நேரம் இருக்குது, இதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா you can take up. இல்லை என்னால் அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, நான் உங்ககிட்ட மொத்தமாக கொடுத்துட்றேன் அப்படின்னாலும் முன்னாடியே முன்கூட்டியே வந்துட்டு நம்ம இந்த அளவில் இந்த மாதிரி டிராயிங்கு, இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் டிசைன், இந்த மாதிரி எலிவேஷனில் பண்ணுறதுக்கு என்ன பட்ஜெட் வருங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்லிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பொருட்கள் என்ன, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னங்கிறதையும் முன்கூட்டியே சொல்லிவிட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கிறோம். பணம் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்ககிட்ட வாங்காமல் உங்ககிட்டயே முழுமையாக வச்சுட்டு அப்பப்போ பொருட்கள் வாங்கணுன்னா நீங்கள் டைரெக்டாக பே பண்ணலாம். லேபர்ஸ்க்கு வந்து வீக் ஆன் வீக் நீங்கள் பேமெண்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு சிஸ்டமாக இதை முன்வைக்கிறோம். இதை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இந்த நம்பரில் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், WhatsApp பண்ணுங்கள். We can connect. tamilnadu டில் சில செலக்டிவ் லொக்கேஷன்ஸில் இப்போதைக்கு இந்த சர்வீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். வீடு கட்டணும், நல்லபடியாக கட்டணும், இது என்னுடைய கனவு, இதுக்காக நான் இவ்வளோ பொருள் சேர்த்து வச்சுருக்கேன், இவ்வளோ இப்படி ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் நான் லோன் வாங்குகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு தீவிரமான ஆசையோட வீடு கட்ட முன்வர்ற நண்பர்கள் அந்த ப்ராசஸில் கண்ட்ரோலை வந்து மிஸ் பண்ணிவிட்டு பின்னாடி சிரமப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாதுங்கிறத முக்கியமான நோக்கமாக வச்சுட்டு இந்த மாடல் வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். ஆல்ரெடி இன்டர்னலி வந்து வெவ்வேறு ப்ராஜெக்ட்ஸில் இதை அப்ளை பண்ணி அதில் சின்ன சின்ன விஷயங்கள் டியூன் பண்ணி இதை முடிவெடுத்திருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தேவைகள் இருந்துச்சுன்னா I can contact us. இந்த புது வருஷத்தில் உங்களுடைய எண்ணப்படி, உங்களுடைய ஆசைப்படி, உங்களுடைய நியாயமான எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. உங்கள் நண்பர்கள் யாரேனும் வீடு கட்டுற முனைப்பில் இருக்காங்க, அந்த ஐடியாவில் இருக்காங்கன்னா ப்ளீஸ் ஷேர் வித் தம். அவங்களுக்கு இது சம்மந்தமான ஒரு கூடுதல் நாலெட்ஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. Thank you so much.